Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூரிய கிரகணம் வரப்போதில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக டக்கு டக்குன்னு எல்லாமே வந்து சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி pregnancy ரிலேட்டடாக வீடியோவுக்கு வந்து என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான pregnancy வீடியோஸாக போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ சூரிய கிரகணத்துக்கு போயிடலாம். சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்பது சனிக்கிழமை, அன்றைக்கி அமாவாசையும் கூட. டைமிங் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் டூ டுவெண்ட்டி பிஎம்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டீன் பிஎம் வரைக்கும் இருக்குது. ரெண்டு இருபதுலேருந்து ச மாலை ஆறு பதிமூணு பிஎம் வரைக்கும். அதோட உச்சம் பார்த்திங்கன்னா நாலு பதினேழு பிஎம்க்கு பார்த்திங்கன்னா சூரிய கிரகணத்தோட உச்சம் இருக்கும். டைமிங் இன்னொரு தடவை சொல்கிறேன், ரெண்டு இருபதுலேருந்து ஆறு பதிமூணு வரைக்கும். இது பார்த்திங்கன்னா பார்ஷியல் Solareclipse, பகுதி சூரிய கிரகணம் சொல்லுவாங்களே, அதுதான் வந்து இந்த தடவை வரப்போகுது. சூரிய கிரகணம் அப்போ பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெளியில் போகலாமா, தண்ணி குடிக்கலாமா, சாப்பிட்லாமா, மொபைல் பார்க்கலாமா, வேலை செய்யலாமா, நிறைய டவுட் இருக்கும். அது எல்லாமே பார்த்துடலாம். கிரகணம் பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் எப்படினாலும் நம்ம ஒன் ஒன் தேர்ட்டி போலலாம் சாப்பிட்ருவோம். இல்லை நீங்கள் டூ தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா முன்னாடி சாப்பிட்டாலும் சரி பின்னாடி சாப்பிட்டாலும் சரி ரொம்பவே லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க, ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். மெயினாக வந்து நான்வெஜ் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக இன்டைஜஷன் ப்ராப்ளம் கிரகணம் டைமில் வந்து வரும். அதனால் லைட்டாக ஃபுட் எடுத்துக்கோங்க. கிரகணம் டைமில் வந்து பசிக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன சாப்பிட்ணுன்னு தோணுதோ சாப்பிடுங்க. இல்லை லைட்டாக ஃப்ரூட்ஸு, தண்ணி கண்டிப்பாக குடிக்கலாம். டீ காஃபி எது வேணாலுமே வந்து சாப்பிட்லாம். நல்லா சாப்பிடக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது கிரகணம் அப்போது. அப்புறம் வெளியே போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி ஸ்கேன் எடுக்கணும், இல்லை செக்கப்க்கு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். எப்படினாலுமே வந்து ஸ்கேன் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஆஃப்டர்நூன்குள்ளே முடிஞ்சிடும் மோஸ்ட்டாக. சப்போஸ் ஆஃப்டர்நூன் மேலே உங்களுக்கு போனால் கண்டிப்பாக போகலாம். தலையில் வந்து நல்லா ஷாலெல்லாம் கட்டிட்டு கொடெல்லாம் கொண்டு போங்க. கார் ஆட்டோ அந்த மாதிரி போங்க. அன்வான்டாக ஷாப்பிங்க்கு போகிற அந்த மாதிரிலாம் வந்து போகாதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் டூ டுவெண்ட்டிக்கு பிஃபோராகவே முடிச்சிருங்க. அந்த கிரகணம் டைமில் போய் குக் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்டவ் கிட்ட போகிறது, காய்கறி கட் பண்ணுறேன்னு சொல்லி கட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. ஷார்ப்பான கத்தி சிசர் வச்சு வந்து கட் பண்ணுறது, தேங்காய் உடைக்கிறது, ஊசி நூலில் கோர்த்து தைக்கிறது, அந்த மாதிரி வேலைலாம் வந்து பண்ணாதீங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த வெயிட்டான பொருளை வந்து தூக்குறது, இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் நவுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹெவியான வேலைலாம் வந்து பண்ணாதீங்க. ரெஸ்ட் எடுங்க. இந்த கிரகணம் டைமில் வந்து கடவுள் வழிபாட்டில் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம வேண்டுறது பாசிட்டிவாக வேண்டுறது எல்லாமே வந்து நடக்கும் இந்த சமயத்தில். அதனால் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து சேண்ட் பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாமே பாசிட்டிவாக வந்து நடக்கும். கிரகணத்துக்கு பார்த்திங்கன்னா இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. சனிக்கிழமை வரப்போகுது.
அதுக்கு முன்னாடியே வந்து தர்பை புல் வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். தர்பை புல் கிடைக்கலனா துளசி வந்து வச்சுக்கோங்க கிரகணம் அப்போது. அது வந்து நம்மக்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி வராமல் நம்மக்கிட்ட பாசிட்டிவாக வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க மாதிரி பார்த்துக்கோ. உங்களுக்கு பயம் எதுவுமே இருக்காது. நீங்கள் படுக்கிற இடத்துல கீழே வச்சுக்கலாம், கையில் வச்சுக்கலாம், இல்லைனா மோதிரமாக பண்ணி போட்டுக்கலாம். சாப்பாடு பேலன்ஸ் இருக்குது, இல்லை தண்ணி உப்பு மேலே எல்லாமே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு கிரகணம் முடிஞ்ச அப்புறம் எடுத்து போட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே கால் வந்திருக்கும், இதை பண்ணாத அதை பண்ணாத இப்படி இருன்னு சொல்லிட்டு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் என்னை ஒரு ரூம்குள்ளே பூ போட்டு வெளியில் அவங்க லாக் பண்ணி ஜன்னல் எல்லாமே டபுள் பெட்ஷீட் போட்டு அந்த ரூமே இருட்டாக்கி பாயில் வந்து வெறும் பாயில் வந்து படுக்க வச்சு அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து என்ன பண்ணாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்க தேவையில்ல. நீங்கள் போய் பெட்டில் கூட படுத்துக்கலாம், தலைக்காணி வச்சு படுத்துக்கலாம். ஆனால் படுக்கிற இடத்துல வந்து தர்பை புல் வச்சுக்கோங்க. நீங்கள் கம்ஃபர்டபுளாக வந்து படுத்துக்கோங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வெளியில் பாத்ரூம் இருந்தால் கூட எழுந்து வெளியில் போகலாம். அவ்வளோதான். கிரகணம் முடிஞ்ச அப்புறம் குளிச்சுட்டு முடிஞ்சால் வீடு தொடச்சிட்டு சாமி கும்பிடுங்க. கிரகணம் டைமில் கண்டிப்பாக சாமிக்கிட்ட நீங்கள் என்ன பாசிட்டிவாக வேணுனாலும் நடக்கும், அதை மட்டும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. மொபைல் பார்க்குறத பற்றி சொல்லவே இல்லை. மொபைல் வந்து கொஞ்சம் நேரம் பாருங்கள், டிவியும் கொஞ்சம் நேரம் பாருங்கள், பாசிட்டிவான ஸ்டோரிஸ்லாம் கேளுங்க. அவ்வளோதான். கிரகணம் அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், பயப்பட தேவையில்லை. எதனா டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிடுங்க. நான் இன்னொரு தடவை வந்து டைம் சொல்லிடுறேன். மார்ச் டுவெண்ட்டி நைன் சனிக்கிழமை ஆஃப்டர்நூன் டூ டுவெண்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டின் பிஎம் வரைக்கும் இருக்குது. Thank you.